அமெரிக்காவுக்கு வந்த பெரும் ஆபத்து. ஒரே ஒரு தாக்குதலில் மொத்த விமானப்படை தளமும் அழியுமா? என்ன நடக்குது அங்க? உக்ரைன் ரஷ்யா போர் மூன்று வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல உக்ரைன் அதிரடியா ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்துச்சு. நான்காயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற ரஷ்ய விமானப்படை தளத்து மேல ட்ரோன் தாக்குதல் நடத்தி நாற்பத்தி ஒரு போர் விமானங்களை அழிச்சிட்டாங்க. இது உலகத்தையே உலுக்கிடுச்சு. இந்த சம்பவம் அமெரிக்காவுக்கு பெரிய வார்னிங் கொடுத்திருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. நம்ம ஊர்ல கூட பாதுகாப்பு இல்லாம எப்படி இருப்போம்? அதே மாதிரி அமெரிக்காவுல உள்ள விமானப்படை தளங்களும் பிற நாடுகள்ல இருக்கிற அமெரிக்க தளங்களும் பாதுகாப்பில்லைன்னு சொல்றாங்க. அங்க கோடி கோடியா மதிப்புள்ள போர் விமானங்கள் நிக்குதாம். இதனால சீனா கூட போர் வந்தா அமெரிக்காவுக்கு பெரும் இழப்பு வரும்னு ஏற்கனவே ஹட்சன் நிறுவனம் எச்சரிச்சிருக்கு. குவாம்ல இருக்கிற ஆண்டர்சன் விமானப்படை தளம் கூட பாதுகாப்பில்லைன்னு அமெரிக்க விமானப்படை தளபதி டேவிட் ஆல்வின் சொல்லியிருக்கிறாரு. ஓய்வு பெற்ற ராணுவ ஜெனரல் ஸ்டான்லி மெக்ரிஸ்டல் நாம ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய நிலையில இருக்கோம்னு சிஎன்என்ல சொல்லியிருக்காரு. அதாவது ட்ரோன் ஏவுகணை தாக்குதல்கள் நடந்தா அமெரிக்காவுக்கு பெரும் இழப்பு வரும்னு சொல்றாங்க. தரையில நிப்பாட்டப்பட்டிருக்கிற விமானங்கள் தான் அதிகமா அழியுமாம். அப்போ அமெரிக்கா தன்னோட பாதுகாப்பு நடவடிக்கைகளை இன்னும் தீவிரப்படுத்தணுமா இல்லையா? என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே?